இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் அற்புதம் செய்ய வேண்டும், நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும். ரைட்? இவைகள் எல்லாவற்றையும் விட தேவனோடு நெருங்கி இருக்க வேண்டும். That is the primary purpose of your calling. <laughs> மற்ற எல்லாம் பை ப்ராடக்ட்டுங்க. இது தேவனுடைய மகாபெரிய திட்டம். அருமையான தேவர்களே, எது அவருடைய மகாபெரிய திட்டம்? அந்த திரியேக தேவனோடு நீங்கள் நல்ல ஐக்கியத்தில் அவருடைய கொண்டாட்டத்திலே அனுதினமும் பங்கு கொள்ளுகிறவர்களாக, அவரோடு ஆனந்த நடனம் ஆடுகிறவர்களாக இருக்கும்படியாகத்தான் தேவன் முதலாவது உங்களை அழைத்திருக்கிறார். சில உதாரணங்கள் பார்ப்போமா? ஆதாம் ஏவாளையும் படைச்சிட்டு தோட்டத்தில் வச்சுட்டு அவர் போயிடல, அனுதினமும் அவர்களோடு கொஞ்சி குலாவ வந்தார். ரைட்? அவருடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள. சீஷர்களை எதுக்கு தேர்ந்தெடுத்தார் என்று எழுதியிருக்கு தெரியுமா? அந்த 12 பேரையும் முதலாவது தன்னோடு இருக்கணும், அப்புறம் தான் பிரசங்கம் பண்ணணும், அப்புறம் அற்புதம் செய்யணும். ரைட்? அப்போ முதலாவது தன்னோடு இருப்பதற்காக ஒரு டீமை எழுப்பின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் சொல்லுகிறேன், என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் இந்த நாளிலிருந்து அவருடைய உறவை நாடுகிறீர்கள். ஏனென்றால் He longs for that. Hallelujah. பாருங்க, சகேயுவை வழியில் கண்டுபிடிக்கிறாரு, மரத்து உச்சியில் ஏறி இருக்கிறான். என்ன சொல்லி அழைத்தார் அருமையான தேவர்களே? சகேயுவை இறங்கி வா, நீ பாவியான மனுஷன் எனக்கு தெரியும், ஒருத்தனும் உன்னை மதிக்கலை என்பது தெரியும், ஆனால் நான் இன்றைக்கு உன் வீட்டிலே தங்க வேண்டும். ஹல்லேலூயா. <laughs> ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், இருதய கதவை திறந்தால் நான் உள்ளே போய் அங்கே குடியிருப்பேங்கிறாருங்க. நீங்கள் தாங்க தேவன் குடியிருக்கிற கோயிலே, நீங்கள் தானே. சந்தோஷப்பட்டு களி கூறுங்கங்க. Oh, thank you Lord for your goodness. அப்போது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தேவ உறவை குறித்து நீங்கள் அசட்டையாக எண்ணாதீர்கள். அப்போ நீங்கள் ஒருவேளை கேள்வி கேட்கலாம், எப்படி அங்கிள் நான் அவரோடு உறவில் இருக்கேன்? ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரட்டுமா? First of all you should know you are already in that relationship. நீங்கள் என்னைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே அந்த உறவுக்குள்ளே வந்து விட்டீர்கள். ரைட்? எந்த வசனம் அது சொல்லுகிறது? நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறது போல நீங்களும் நானும் ஒன்றாய் இருக்கிறோம். சொன்னவர் யாரு? இயேசு கிறிஸ்து. இன்னொரு வசனம் என்ன சொல்லுகிறது? நம்முடைய ஆவியும் தேவனுடைய ஆவியும் ஒன்றாக இருக்கிறது. அப்போது அந்த நாலேஜ் வந்துட்டால் போதும், நானும் என் தேவனும் ஒன்றாக இருக்கிறோம். என்னுடைய ஸ்பிரிட் மேனும் ஸ்பிரிட் ஆஃப் the லார்டும் ஒன்றாக இருக்கிறது என்கிற நாலேஜ் உங்களுக்கு வந்துவிட்டால் போதும். அந்த பிரசன்னத்தை நீங்கள் ஒரு நாளும் ஒரு நேரமும் மிஸ் அவுட் பண்ண மாட்டீங்க. அப்படி என்றால் என்ன பொருள்? நீங்கள் அதை இழந்து போக மாட்டீர்கள்.
நீங்கள் ஒருவேளை ஒரு நாளில் பிஸியாக இருக்கிறீங்க, காலையிலே ஜெபம் பண்ண முடியல, நீங்கள் அவிசுவாசத்திற்குள்ளே போக மாட்டீர்கள். எப்பொழுது நீயும் உன் தேவனும் ஒரே ஆவியாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது. ஆமாம், சிலர் சொல்லுவாங்க, பிரதர் நான் ரொம்ப லோன்லினஸாக ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு சத்தியம் தெரியவில்லை. பிரதர் நான் உற்சாகமான ஆவியோடு இருக்க முடியவில்லை. இந்த ஃபேக்டை, இந்த நிஜத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை. எந்த நிஜத்தை? நீங்களும் உங்கள் தேவனும் ஒரே ஆவியாக இருக்கிறீர்கள். இந்த நாளிலே என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் அவரை அறிகிற இந்த சத்தியத்தினால் அவரை அறிந்து அந்த ஆச்சரியமான ஆனந்த வாழ்வை வாழும்படியாக தேவன் உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வாராக. ஆமென்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.